Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்குமான Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar for one and all என்ற இந்த யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பகவான்கிட்ட கிடைச்ச ஒரு பெரிய அனுபவத்தை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம சாமி அடிக்கடி சொல்கிற வார்த்தை, தன்னை பிச்சைக்காரன், டர்ட்டி பெக்கர்ன்பார். அது மட்டும் இல்லாமல் டர்ட்டி சின்னர்னு கூட சொல்லுவார், அழுக்கு பாவின்னு கூட சொல்லுவார். ஆனால் எப்பயாவது ரொம்ப ரேராக யார்ட்டையாவது தன்னை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பிச்சைக்காரன் யுகம் யுகமாக சிதம்பரம் நடராஜர் கோயில்லையும், யுகம் யுகமாக திருவண்ணாமலை அண்ணாமலை கோயில்லையும், யுகம் யுகமாக ராமேஸ்வர கோயில்லையும், யுகம் யுகமாக மதுரை சுந்தரேஸ்வர் கோயில்லையும் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அதை உணர்த்துற மாதிரி ஒரு சம்பவம் எனக்கும் கொடுத்தாரு. அவர் சாட்சாத் சிவபெருமான், திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் அவர் தான் உணர்த்துற மாதிரி ஒரு சம்பவம் கொடுத்தாரு. அதைத்தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். 1985 நான் காலேஜ் சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருந்தேன். லீவுக்காக மதுரைக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருந்தேன். அம்மா அப்பா அந்த சமயம் திருவண்ணாமலைக்கு பகவான் தரிசனுக்காக கூட்டிட்டு போனாங்க. சாமி அந்த டைம் சன்னதி தெரு வீட்டில் தான் இருந்தாங்க. சாமியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சாமிக்காக அம்மா அப்பாவும் என்ன செஞ்சாங்கன்னா, பழங்கள் பூக்கள்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க மார்க்கெட்டில். எனக்கு அப்போ ஃபோட்டோகிராஃபின்ற மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஒரு ஹாபி அது இப்போ வரைக்கும். அப்போ கையில் எனக்குன்னு சொந்தமாக கேமரா கிடையாது. இதோட இன்ஸ்பிரேஷனே என்னோட கடைசி சித்தியோட சித்தப்பா தான். அவர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஃபோட்டோ எடுப்பார். அவரை பார்த்து தான் இந்த இன்ஸ்பிரேஷன். அவர்கிட்ட கேமரா கைமாத்து வாங்கி எடுக்கிறது உண்டு. அந்த டைம் திருவண்ணாமலைக்கு போகும்போது அவரோட கேமராவும் வாங்கிட்டு போயிருந்தேன். அப்போ அம்மா அப்பா சாமிக்காக பிரசாதம் வாங்கிட்டு இருந்த நேரத்தில் அம்மா அப்பாட்ட சொன்னேன், நீங்கள் வாங்கிட்டுருங்க, நான் அதுக்குள்ளே போய் சன்னதி தெரு பக்கம் போகிறேன், அங்கே கோயிலும் திருவண்ணாமலையும் அழகாக தெரியும், அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைன்னு. அம்மா அப்பாவும் சரின்ட்டாங்க. நான் போகும்போது எனக்கு ஒரு பெரிய லக்கு என்னன்னா, சன்னதி தெரு வீட்டுக்கு முன்னாடி சாமி நமக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. வேகமாக குடுகுடுன்னு ஓடி போய் சாமியை நமஸ்காரம் பண்ணேன். பண்ணோன்னே என்ன குமாரவேலு அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அப்பா இது மாதிரி பழங்களும் பூக்களும் வாங்கிட்டு இருக்காங்க சாமி, எனக்கு வந்து திருவண்ணாமலை கோயிலும் மலையும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை அப்படின்னு சொன்னோடனே சாமி என்ன சொன்னாங்க, சன்னதி தெரு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தேரடி மண்டபம் இருக்கும். தேரடி மண்டபத்துக்கு ஏறி போகிறாப்புல படிகள் நிறையா இருக்கும். சாமி என்ன சொன்னாங்கன்னா, குமாரவேலு அந்த படி மேலே போய் ஏறினா கோபுரமும் மலையும் நல்லா தெரியும், நீ அங்கே போய் ஃபோட்டோ எடு அப்படின்னாங்க. சரின்னு சாமி சொன்னனால அங்கே போய் எடுத்து அவ்வளோ அழகாக சாமி சொன்ன மாதிரி அழகாக கோபுரமும் அண்ணாமலையார் கோபுரமும் மலையும் அவ்வளோ அழகாக தெரிஞ்சு ஆசை தீர ஃபோட்டோ எடுத்துட்டு வேகமாக கீழே இருந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறதா கீழே இருந்து பகவான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எடுத்துட்டு கீழே வந்தோன்னே சாமியை நமஸ்காரம் பண்ணி எடுத்துட்டியான்னாங்க. எடுத்துட்டேன் சாமின்னொன்னே அதுக்கு பிறகு தான் ஒரு பெரிய விஷயம், ஒரு வரப்பிரசாதமே கொடுத்தார். என்னென்னா, Kumaravelu, now you take a picture of this beggar temple and the hill அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகான வாய்ஸில் சொன்னாங்க. என்னை 2 சந்தர்ப்பத்தில் பகவான் ஃபோட்டோ எடுக்க அனுமதிச்சிருக்காரு. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த அனுபவத்தில் தான். சாமி சொன்னோன்னே அதை ஃபோட்டோவை அழகாக எடுத்திருந்தேன். எடுக்க முடிஞ்சது. அவரோட வாக்குனால அந்த ஃபோட்டோ அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. அதுதான் இந்த கம்ப்யூட்டர் மானிட்டரில் இருக்குது. அந்த ஃபோட்டோவில் என்ன பகவான் நமக்கு உணர்த்தினார்ன்றது அந்த டைமில் எனக்கு புரியலை. பின்னாடி பகவான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி யுகம் யுகமாக சாமி வந்து சிவபெருமானா சிதம்பரத்துலேயும் அண்ணாமலையிலையும் ராமேஸ்வரத்துலேயும் மதுரை கோயிலையும் இருக்கிறத உணர்த்துறாருங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி அப்படின்னா, முதல்ல வந்து சாமி வந்து நீ மேலே போய் கோபுரத்தையும் மலையும் ஃபோட்டோ எடுத்துட்டு வான்னு சொன்ன பிறகு கீழே வந்தோடனே அந்த மலையுமா கோபுரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பகவானுமா நான் இருக்கேன், என்னையே சேர்த்து எடு அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த ஃபோட்டோ அமைஞ்சிச்சு. இந்த அனுபவத்தை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு என்னோட ஆசை. அதுதான் இந்த ஃபோட்டோ. சாமியோட வாக்கு வந்து இந்த ஃபோட்டோ மூலமாக எனக்கு கிடைச்சதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசை. ஜெய் யோகிராம் சுரத்குமார்.